Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மழைக்காலத்துக்கு ஏற்ற ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். போண்டா தான் பார்க்க போகிறோம். போண்டாக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு க அதே கப்புக்கு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு, ஒரு கப்பு வந்து மைதா மாவு. நீங்கள் மைதா வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ரெண்டு கப்புமே கோதுமை மாவாக எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து சுகர், ஒரு டீஸ்பூன் வந்து ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு பிஞ்சு வந்து ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் இந்த தயிர் சேர்த்துடலாம். இந்த சுகரையும் சேர்த்துடலாம். இதில் இதில் இந்த ஆயிலையும் விட்டுறேன். இது எல்லாத்தையும் நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டுறலாம். நல்ல க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இதில் நம்ம இந்த கோதுமை மாவும் மைதா மாவும் சேர்த்துடலாம். இந்த ஜீரகத்தையும் சேர்த்துட்றேன். நல்லா கலந்து விட்டுறலாம். முதல்ல இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். மொத்தமாக ஊற்றிடாதீங்க தண்ணி. நம்ம இனிமேல் வந்து கை வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுறணும். நான் கலந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்ருங்க.
இந்த ஆப்ப சோடா சேர்த்துட்றேன். இதில் ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது பாருங்கள், இதனுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். அதாவது எடுத்துட்டு இப்படி போட்ட உள்ளே போடும்போது போண்டாவாக விழணும். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பில் இரும்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், காஞ்சிச்சு. நம்ம இப்போ இது அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம போண்டாவை போட்டுடலாம். இந்த ஷேப்லனாலும் இல்லைங்க, எந்த ஷேப்லனாலும் இருக்கலாங்க. போட்ட உடனே மேலே எலும்பி வந்துடும். வேகட்டும், காமிக்கிறேன். நல்லா பாருங்கள், இப்படியே கலந்து கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் குறைவாகவே வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்ததுன்னா வெளியில் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்து வேகாமல் இருந்துடும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக வந்து கலர் வந்து மாறி வேகும். இந்த குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்களேன்னு சொல்லி தான் இந்த வால் மாதிரி விட்டுருக்கேன். எந்த ஷேப்லனாலும் விட்டுக்கலாங்க. நல்லா வெந்துச்சு பாருங்க. கலர் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம்.
எடுத்துட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்த பேட்ச் போட்டுடலாம். போட்டுட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய போண்டா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கோல்டன் ப்ரௌனில் எப்படி தக தகன்னு இருக்குது பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு ஒரு கப் காஃபி அல்லது டீயோட வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you. பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் லைக் பண்ணிங்கன்னா தான் அது உங்களுக்கு டானிக் மாதிரி எங்களுக்கு. கண்டிப்பாக பண்ணுங்கள்.